வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் தக்காளி குருமா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வந்து இது ஒரு நல்ல சைட் டிஷ் வந்து சீக்கிரமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குயிக்காக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, ஸ்டார் அனீஸ், ஒரு மராட்டி மூக்கு எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு இதை வதக்கிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சு போயிடும். அப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயம் நாலு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பாதி வதங்கின பிறகு ஒரு முழு பூண்டு, ஒரு சின்ன பீஸு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு அரை மூடி தேங்காவை இதிலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து குருமா வந்து ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் விருப்பப்படுறவங்க கறிவேப்பிலையும் ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஹெல்த்தியும் கூட. அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதிலேயே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம நல்லா வதக்கி அரைச்ச மசாலா தான் இது. இதிலே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அப்படியே நல்லா அந்த மசாலாவிலே நல்லா வதக்கி விடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பும் இதிலேயே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா தக்காளி குருமா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.